மக்களே, நாங்கள் உட்காந்துருக்கிறது ஆடி காரு. இந்த ஆடி காரில் தான் இன்றைக்கி நான் அப்படியே வெளியில் போய் சாப்பிட்லான்னு போயிருக்கேன்.
ஏய் தம்பி, உன்னை என்ன பண்ண என்ன கேட்காம எதுக்கு ஸ்டார்ட் பண்ண வண்டிய?
சொல்லுங்க அண்ணே. என்னை கார் ஓட்ட சொல்லு. ஏ, இந்த வண்டி அப்புறம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது?
என்ன கேட்காம ஸ்டார்ட் பண்ண?
என்ன ஆயில் இன்ஜினா பின்னால் போய் ஸ்டார்ட் பண்ணிடுவான்னு சொல்கிறதுக்கு காரு தானே.
என்ன கேட்க காரோட ஓனர்கிட்ட கேட்கணுமில்ல.
யார் ஓனரு?
நான் தான்.
அடே பொடியன், அவர் ஓனர் இல்லை.
என்னடா என்னடா இது, நேற்று தான் நான் ஓனர்னாங்க, இன்றைக்கி உங்களை ஓனருங்கிறாங்க.
ஆனா ஆடின்னா அப்படிதான், ஆடி ஆடி மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கும். அதுக்கு பேர் தான் ஆடி.
தலைவரே, அது சரி, ஆடி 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 போட்டோம். எனக்கு ஒரு சந்தேகம், ஆடி மாதம் ஆனால் துணி கடையில் ஒரு துணி வாங்கினா ஒரு துணி இலவசம்னு போடுறாங்க.
ஆ ஆ
ஆனால் ஆடி மாதத்தில் மட்டும் ஏன் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, கல்யாணம் பண்ணவன கேளுப்பா.
அது ஏன் அப்போ
பின்னாடி உட்காந்து ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணாலும் பின்னாடி கேளு, தெரியாது.
அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் நான் சொல்கிறேன் கேட்குறீங்களா?
ஆ சொல்லு.
துணி கடையில் ஆடி மாதம் ரெண்டு துணி வாங்கினா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் கொடுக்குறாங்க.
ஓகே,
ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ணால் ஒரு பொண்ணு கட்டினா இன்னொரு பொண்ணு ஃப்ரீயாக கேட்பாங்க.
அது உங்க ஊர்லயா இருக்கும்.
அது எ எங்கள் ஊரில் எனக்கு எவனும் பொண்ணு தர மாட்டேங்கிறானே.
அது தெரிஞ்சுதானே வீடியோ போட்டுட்டு இருக்க.
அது அதுதான் சரி, அதான் சரி. நீ தம்பி, நீ என்ன பண்ணி கொண்டு இருக்கிறாய் பின்னாடி?
நான் ஃபேஸ்புக்கில் இது கவிதை தான், உங்கள் கவிதை தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, என் கவிதையை படித்து உனக்கு லவ் செட் ஆயிருச்சா?
கவிதை குமார், கவிதை கோபால்.
கவிதை கோபால்.
ஓ கோபால், யார் அந்த கோபால்?
கவிதை கோபால், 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 நீங்க எங்க இருக்கீங்க கோபால்?
ஆ, இவர் தான் இவர் தான் எங்கள் காருக்கெல்லாம் ஏசி எப்படி ஓடுதுன்னு பாடம் நடத்துகிறவர்.
கோபால் நல்லா கூலாக்குறவர் சொல்லுங்கப்பா.
ஆ, எல்லாத்தையும் கூல்.
காரை கூலாக்குவாரு, கூடவே சேர்ந்து எங்களையும் கூலாக்குவாரு.
ஆ, எங்களை ஏன்னா இல்லை இல்லை எங்களை ஏன்னா யாரும் எங்களை தப்பாக நினைக்காதீங்க.
இல்லை நான்
நான் ஓனரு, இவர் இவர் வண்டியில் எந்த இடம் தப்பாக இருக்குன்னு சொல்லுங்க
ஏய் தம்பி,
நீ
அண்ணு, சொல்லுங்க
தப்ப பறையதடா,
என்னடா ஓனரு?
அண்ணு.
ஓனர் நானா?
ஓனர் நீங்கள் தானே?
நீ இடையில நீ டக்குனு ஓனர் எங்க பறையுற?
நீங்களா ஓனர் என்ன ஒரு
இல்லை, ஒர்க் ஷாப்புக்கு நான் ஓனர், காருக்கு நீங்கள் ஓனரு, ஒர்க் ஷாப்புக்கு நான் ஓனரு.
மொத்தத்திலே நம்ம தான் ஓனர், நீ டிரைவர்.
ஐயோ, முதல்ல இப்போ அடிச்சிருக்க வெள்ளத்தை நீ முழுசா வெள்ளை அடி.
டிரைவர் பொடியன்.
இது ஒண்ணுதான் என்ன தூங்க வைக்க போகுது.
ஐயோ, இதை மறுபடி மறுபடியும் வெளியே சொல்லாத, எங்களை மொத்தமாக தூங்க வச்சிருமே.
இது ஒண்ணுதான் என்ன தூங்க வைக்க போகுது.
ம் தம்பி நட்டு, கொஞ்சம் முன்னாடி வா,
நீ கொஞ்சம் என் மண்டைய காட்டு
கொஞ்சம் முன்னாடி வா நட்டு.
தம்பி.
முன்னாடி வந்து என்னத்தை காட்டுறது?
நட்டு ஓ நட்டை காட்டாம மூஞ்சோட வெட்ட காட்டு.
நீங்கள் சவுத் நீங்கள் சி நீங்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
தம்பி மட்டும் செய்தான்
தம்பி ஏசி மெக்கானிக்கு, நீங்க கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க, உங்க முகத்தை கொஞ்சம் காட்டுங்க தம்பி.
ஆ, ஆனால் ஏசி ஆ வந்தாச்சுங்க.
அந்த பொடியன் என்னை வீடியோ எடுக்கின்றான்.
ஆ தம்பி, சிவப்பு கலர் தம்பி,
எடுக்கின்ற
சொல்லுங்க அண்ணா.
தாங்கள் கொஞ்சம் முன்னாடி வருமோ?
யாரு சிவப்பு கலரு?
வர முடியாது. ஏன்னா இப்பொழுது எனக்கு இங்க வெளிச்சம் இல்லை.
யாரு சிவப்பு கலரு?
அந்த தம்பி தான் சிவப்பாய் தெரியுது.
அது லைட்டு போட்டா சிவப்பு கலர் நடக்கும்.
அப்போ சிவப்பு லைட் ஏரியாவா?
பின்னாடி ரெட் லைட் ஏரியாப்பா, பின்னாடி ரெட் லைட் ஏரியாவாடு. விளக்கு அமைச்சிட்டீங்கன்னா சூப்பர். யோ வீடியோவே ஆன் பண்ணலையா நீ?
ஆன் பண்ணிட்டா அந்த வேலை ஓடிட்டு இருக்கு.
ரைட்டா? சரி போதும், கட் பண்ணு.